வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி வசம்பின் மருத்துவ குணங்களை பார்ப்போம். வசம்பு அதிக அளவு மருத்துவ குணங்களுடைய ஒரு நல்ல ஒரு மருந்தாகும். இது குழந்தைகளை வளர்க்கும், குழந்தைகளுக்குரிய அனைத்து வயிற்றுப்புசம், வயிற்று வலி ஆகியவற்றை நீக்கக்கூடிய அருமருந்தாகும். மேலும் வசம்பில் பல அருமையான பயன்கள் காணப்படுகின்றது. இது சளி, காய்ச்சல், இருமல், வாய் துர்நாற்றம், நரம்பு தளர்ச்சி, வயிற்றுப்போக்கு, புண், தோல் நோய்கள், கல்லீரல் பிரச்சனைகள், வயிறு உப்புசம், பசியின்மை, சோம்பல் போன்ற பிரச்சனைகளை குணமாக்கும். மேலும் கெட்ட சக்திகளை விரட்டுவதற்கு, குழந்தைகளுக்கு காப்பு போடுவதற்கும் வசம்பு பயன்படுகிறது. வசம்பை சுட்டு அந்த கறியை எடுத்து குழந்தைகளுக்கு திலகமிடுவர். இது ஒரு நல்ல ஒரு சக்தியை குழந்தைகளுக்கு அளிக்கும். மேலும் வசம்பை அதிமதுரம் சேர்த்து காய்ச்சி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இதனால் குழந்தைகள் வந்து நல்ல ஒரு வயிற்று புழுக்கள் எல்லாம் அகற்றி நல்ல வளர்ச்சிக்கு உதவும். இது பிள்ளை வளர்ப்பானாகும். வாய் துர்நாற்றத்துக்கு இது வசம்பு பயன்படுகிறது. மேலும் வயிற்றுப்போக்குக்கு வசம்பு ஒரு அருமருந்தாக உள்ளது. புண் தோல் நோய்களுக்கு வசம்பை தூளாக்கி புண் தோல் நோய்களுக்கு பயன்படுத்தலாம். இல்லை கல்லீரல் பிரச்சனைகளுக்கு வசம்பு ஒரு நல்ல ஒரு தீர்வாக உள்ளது. கல்லீரலை ஆலோ ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. வயிற்று உப்புசத்தை பக்க வசம்பை சுட்டு தூளாக்கி சுக்கு தூளுடன் சேர்ந்து பூசலாம். மேலும் கெட்ட சக்திகளை விரட்ட வசம்பை வீட்டு வாசலில் கட்டி வைக்கலாம். மேலும் குழந்தைகளுக்கு காப்பு திலகமிடலாம். வசம்பை தூளாக்கி தேனில் குழைத்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இது குழந்தைகளை வளர்க்கக்கூடிய அருமருந்தாகும். வசம்பை காய்ச்சி பாலில் கலந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். வசம்பை சுட்டு தூளாக்கி சுக்கு தூளுடன் கலந்தால் வயிற்று பொருமல் அது மேல் பகுதியில் பூசலாம் வயிற்று வலிக்கு. வசம்பு தாள்களை துண்டாக்கி நீரில் போட்டு அரை மணி நேரம் கழித்து குளித்தால் குழந்தைகளின் தோல் நோய் வராது. வசம்பு காரத்தன்மை வெப்பத்தன்மையும் உடையது, பசியை உண்டாக்கும். மேலும் இது விஷத்தன்மையை போக்கும். மேலும் கிருமி நாசினியாகவும் உதவுகிறது. இதை தூள் செய்து அறைகளை சுற்றி தூவதால் பூச்சிகள் நுண்ணுயிரிகள் தடுக்கிறது. விஷத்தன்மைக்கு வசம்பு தூள் மூணு ஸ்பூன் கொடுத்தால் விஷம் வெளியேறிவிடும். வசம்பு குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கும் கூர்மையான பார்வை திறனுக்கும் உதவும். மேலும் சித்த மருத்துவத்தில் உரை மருந்தில் வசம்பு சேர்கிறது. இதை உரைத்து குளிக்கும் அன்னைக்கு குழந்தைகளுக்கு கொடுத்தால் அது வந்து நல்ல ஒரு வளர்ப்பானாக செயல்படுகிறது. மற்றும் தொற்று நோய்கள் வராமலையும் தடுக்கக்கூடிய ஆற்றல் வசம்புக்கு உண்டு. எனவே வசம்பை அனைவரும் பயன்படுத்தி நலம் பெறுவோம். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.